எபிரேயர் கழுதுன நிறுவம் பதினொன்றாம் அதிகாரம் வசனம் விசுவாசத்தினாலே பலவீனத்தில் பலன் கொண்டார்கள் யுத்தத்தில் வல்லவர்களானார்கள் அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே உலகத்தில் வேலைகளை செய்வதற்கும் உழைப்பதற்கும் சரீரத்தில் பலன் தேவை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆத்துமாவில் பலன் தேவை கர்த்தரோடு இணைந்து வெற்றி நடை போடுவதற்கும் சோதனைகளில் ஜெயம் கொள்ளுவதற்கும் ஆவியின் பலன் தேவை தெய்வீக பலனை பெற்றுக் கொள்வது எப்படி எபிரேர்களுடன் நிறுவனம் பதினொன்றாம் அதிகாரத்தில் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் விசுவாசத்தினாலே செய்த அரிய பெரிய காரியங்களை காண முடிகிறது விசுவாசத்தினாலே அவர்கள் பலன் கொண்டார்களாம் யுத்தத்தில் வல்லவர்களானார்கள் பிரியமானவர்களே வேதத்தின் பரிசுத்தவான்களை பலப்படுத்தினவர் இன்று இந்த அதிகாலையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்களிடமும் நீ பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் திகையாதே நான் உன் தேவன் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று தேவன் வாக்களிக்கிறார் ஜப்பான் தேசத்தின் வடகோடியில் உள்ள ஒரு தீவில் குளிர்காலத்தில் பனி அதிகமாக பொழிந்து வீடுகளை எல்லாம் மூடிவிடும் அழிவு ஏராளமாயிருக்கும் தாங்க முடியாத குளிரினால் ஜனங்கள் தத்தளிப்பார்கள் அந்த துயரத்தை மேற்கொள்ள ஜப்பானியர் அந்த தீவில் பனி கொண்டாடும்படி தீர்மானித்தார்கள் பெரிய பனிக்கட்டி பாறைகளை உடைத்து உடைத்து துண்டுகளை கொண்டு மாளிகைகளையும் வீடுகளையும் கண்காட்சியாக உருவாக்கினார்கள் திறமையோடு பனிக்கட்டியிலே யானை குதிரை சிங்கம் புலி போன்ற சிற்பங்களை செதுக்கி சிறந்த உருவத்தை பரிசளித்தார்கள் தெருவெங்கும் நெருப்பு மூட்டி நடனமாடினார்கள் பாடல்களை உற்சாகமாய் பாடினார்கள் உரைபணியினால் ஏற்பட்ட வேதனையை திருவிழாவானால் அதை மேற்கொண்டார்கள் பிரியமர்களே எப்பக்கமும் பாடுகளும் சோதனைகளும் துக்கங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும்போது உங்கள் பலவீனத்திலே மெலன் கொள்ளும்படி துதியின் திருவிழாவை ஏற்படுத்துங்கள் நிச்சயமாக இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பலவீனத்தை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாது அதிலே நாம் சோர்ந்து போகக்கூடாது நம்முடைய பலவீனத்தில் பலன் கொள்ளும்படி தெய்வாவியானவர் நம்மை நிரப்பும்படி தெய்வீக பலனை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அவரை துதியினால் நாம் அவரை ஆராதிக்கிற பொழுது அவரை உயர்த்துகிற பொழுது நிச்சயமாகவே நாம் நம்முடைய பலவீனத்திலே பலனை பெற்றுக் பூமியில் அந்தி கிறிஸ்தனுடைய ஆட்சி நடக்கும் போது மத்திய ஆகாயத்திலே கர்த்தர் உங்களுக்கு என்று ஒரு பெரிய திருவிழாவை ஏற்படுத்தி இருக்கிறார் அது ஆட்டுக்குட்டியானவரின் கலியான திருவிழா மனவளனாய் இருக்கிறார் கர்த்தர் பேரில் வைக்கிற விசுவாசம் உங்களை பலப்படுத்துவதாக ஆபரகாமுக்கும் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த போது அவரது வீடே ஒரு திருவிழா கோலம் கொண்டாடி இருக்கும் பிரியமானவர்களே புன்னகை மைந்தன் பிறந்ததினாலே ஆடல் பாடல் துதி ஸ்தோத்திரங்கள் அந்த வீட்டை மகிழ்ச்சியால் நிரப்பியிருப்பது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே விசுவாசம் மாபெரும் சக்தி நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருந்தால் கிருபையின் பிரமாண காலத்தில் உள்ள புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நாம் எவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்க முடியும் சிந்தித்து பார்ப்போம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்று நெகேமியா எட்டு பத்தில் வாசிக்கிறோம் பிலிப்பியர் நான்கு நான்கு கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேமா எங்கள் அன்பின் பரலோகத்தகப்பனே இந்த காலை வேலைக்காக உமக்கு நன்றி அப்பா கிருபையும் இரக்கமும் மகா பெரியவரே உன்னதமானவரே மகத்துவம் உள்ளவரே சர்வ வல்லமை உள்ளவரே இரவுக்கும் பகலுக்கும் அதிகாரம் கொண்டவரே இரவிலே ஸ்தம்பமாகவும் பகலிலே ஸ்தம்பமாய் உடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற நல்ல தகப்பனே சொல்லி முடியாத பெரிய அதிசயங்களை செய்யும் எங்கள் தேவாதி தேவனே யசப்பா எங்கள் மேல் நீர் வைத்த அன்புக்காக நன்றி இந்த காலை வேளையிலும் முகத்தை நாங்கள் தேடுகிறோம் உமை நோக்கி பார்த்து அவர்கள் பிழைத்தார்களா உண்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் எல்லாம் பிழைக்கும் உன்னை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு மனுஷனும் பிழைப்பா எங்கள் நாட்டுக்குட்டியானவரே எங்களை மேய்க்கும் நல்ல மேய்ப்பனே எங்கள் ஜீவ அப்பமே உமை உயர்த்துகிறோம் அப்பா ஹரே லூயா உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் அவர் நமது வழிகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார் தம்முடைய கிரியைகளை எல்லாம் அவர் வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார் தெற்கத்திய வெள்ளங்களை திருப்புவது போல நம்முடைய சிறையிருப்பை திருப்புகிற ஆண்டவன் மகா பெரியவர் நம்முடைய வல்லமையுள்ள தேவனவர் வல்லமை உள்ள தேவனவர் நன்றி எங்கள் கேடகம் எங்கள் கிருபை எங்கள் ஈவு கிருபாதர பலி எங்கள் நல்ல மேய்பர் எங்கள் அரணான கோட்டை எங்கள் அன்பின் தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் நீர் எங்கள் ரெட்சி பின்பலப்பா எங்கள் ஆண்டவர் சமாதான ஒருவரே கர்த்தர் நன்றி செலுத்துவர் சகித்தீர் எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டீர் எங்களுக்காக சிலுவையிலே உங்க ஜீவனை தந்தீர் எங்களுக்காக மறித்தீர் எங்களுக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தீர் எங்களுக்காக மீண்டும் வரப்போகிறீர் எங்களுக்காக நீர் எவ்வளவு நல்லவர் நீர் எவ்வளவு நல்லவர் கர்த்த நல்லவர் நான் ஆராதிக்கிறே சுமிக நல்லவர் என்று ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் இந்த அதிகாலை வேலையில்ப்பா ஒரு ஊண்டுதல் உண்டாகட்டும் கர்த்த நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் எஸ் அப்பா உமக்கு நன்றி சுவாமி ஹாலி லூயா நீண்ட ஆயுளை கொண்டவர் நீர் ஆரம்பமும் நீர் முடிவும் நீர் அப்பா எல்லா தேவர்களை பார்க்கலும் என்னை ஆட்கொண்ட எங்கள் பிதாவே உமக்கு நன்றி என் விளக்கை ஏற்றுகிறவர் உம்முடைய நீதி நித்திய நீதி அப்பா எங்களை உயிர்ப்பிக்கின்ற ஆவியானவரை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இஸ்ரோவேலின் தேவனே உமக்கு நன்றி இஸ்ரோவேலின் நியாயாதிபதியே உமக்கு நன்றி எங்கள் தீர்க்காயுசுமானவர் செயலில் வல்லவர் இழைப்பாறுதலை தருகிறவர் மகா பெரியவர் பூமியும் அதன் நிறைவும் என் கர்த்தருடையது எங்களுக்குள்ள இருந்த நற்கிரியைகளை தொடங்குகிறவர் அப்பா நீங்க நேரே அல்பாவும் ஒமேகாவுமானவர் ஆதியும் அந்தமுமானவர் தொடக்கமும் முடிவுமானவர் எங்களை குணமாக்கும் தெய்வம் எங்களை காண்கின்ற தெய்வம் என்னையால் எங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர் அப்பா உன்னதத்தில் இருக்கிற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து உமை துதிக்கிற உமை ஆராதிக்கிற உன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற உயர்த்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனுடைய வலதுகரம் இப்பொழுதே பிள்ளைகளை எங்கள் புலம்பலை ஆனந்த கழிப்பாக மாறப்பண்ணுகிறவர் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துவே உம்முடைய நீர் வெளிப்படுத்தணும் அப்பா நான் வானத்துக்கு ஏறுவேன் தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று சொன்ன சத்துருவை என் கீழே தள்ளி போட்டேன் எசப்பா உங்களுடைய நாமமே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமாக இருக்கிறது அவர் தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக என்னாமல் தம்மை தாமே அடிமையாக்கி மனுஷ ரூபமாக சிலுவை பரியந்தும் தன்னை தாமே தாழ்த்தினார் அவர் தாழ்த்தினபடியால் அவரை எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும் கர்த்தராகிய இயேசுவே தெய்வம் என்று எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார் எங்கள் நேசரே உமக்கு நன்றி அப்பா லூயா நீரே முந்தினவர் நீரை உயிருள்ள தேவனுமாக இருக்கிற ஏழு குத்து விளக்குகள் மத்தியில நிலையங்கி தரித்திருக்கிறவர் ஏழு குத்து விளக்குகள் மத்தியில மறித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் நான் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் கூட அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வ சமாதானம் இறங்கட்டும் அப்பா ஒரு தெய்வீக பிரசனம் இறங்கட்டும் சுவாமி நுகங்கள் மொறிக்கப்பட்டு போகணும் கட்டுகள் அறுபட்டு போகணும் எங்கே தேவைய நாமம் உயர்த்தப்படுகிறதோ எங்கே அப்பா உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்துல என் தேவன எங்கெல்லாம் உடைய நாமம் உயர்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் நீர் மகிமையா இறங்குகிறீர் அப்பா இயேசுவே எங்கள் இருதயங்களை எங்களை ஆராய்ந்து அறிகிறவர் நீர் ஒருவர் ஏழு நட்சத்திரங்களை உடையவராக இருக்கிறேன் சிங்காசனத்தின் மேல் விற்று இருக்கிற என் ஆண்டவன் பார்வைக்கு வச்சரக்கலுக்கு ஒப்பாய் இருக்கிறவரா பார்வைக்கு பதம ஒப்பாய் இருக்கிறவர் வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவர்

ஒவ்வொரு பிள்ளைகள் வேணும் ஒவ்வொரு பிள்ளைகள் ஆக ஒவ்வொருவருடைய உம்முடைய சாயலா இருக்கிறபடினாலே சத்ருவானவன் எரிச்சல் அடைகிறான் கோபப்படுகிறான் பொறாமை கொள்கிறான் அது நிமித்தமாக எங்களை அழிக்க அவன் முயற்சி செய்கிறான் ஆனால் எங்களை பாதுகாக்கும் எங்கள் பணமா தகப்பன் எங்களை பெற்றெடுத்த தகப்பன் நீர் ஒருபோதும் சத்துருவின் கையில் விட்டு கொடுப்பதில்லை கிருபையின்படி இறக்கத்தின்படி எங்களை நடத்தி அப்பா முழுவதுமா எங்களை உமிழச்சல ஒப்பு கொடுக்கிறோம் என்னோட இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன் ஒவ்வொருடைய இருதயத்தையும் என் ஆண்டவர் நீர் ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறேன் இப்பொழுதே ஒரு புதிய பலன் ஒவ்வொருவருடைய சரீரத்திலும் இறங்கட்டும் நான் ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வார்த்தையை கேட்கிற இந்த நேரத்தில் அது ஜீவனாய் ஒவ்வொருடைய இருதயத்திலும் இறங்கட்டும் அப்பா வார்த்தையானது கட்டுகளை அறுக்கட்டும் பிசாசின் பிடியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையின் இயேசு இந்த நேரத்தில் சொன்னது வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா சபிக்கப்பட்ட ஆவிகள் வெளியேறட்டும் என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக

என் தேவ ஆவியானவர் இந்த நேரத்தில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளணும் அப்பா குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்கள் மேலும் என் தேவ மகிமை இறங்கணும் அப்பா ஒருவரையும் கைவிடாதவன் எந்த தேவையா இருந்தாலும் சரி நீ என்னை நோக்கி கூப்பிடு என் நாமத்தினாலே நீ கேள் அப்பொழுது பிதா தருவார் என்று சொல்லப்பட்டார் எஸ் அப்பா எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவன் ஒளியை வஸ்திரமாய் தரித்திருக்கிறவன் மிகவும் புகழப்படத்தக்கவர் ஆராய்ந்து முடியாத மகத்துவங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்கிற ஒரே தெய்வம் நீர் மாத்திரமே உம்மிடத்தில் வருகிறவர்களை நீரப்பா கட்டி அணைத்துக் கொள்ளுகிறீர் அவர்களை பாதுகாக்கிறீரப்பா நம்பிக்கையை கொடுக்கிறீர் விசுவாசத்தை என் ஆண்டவர் நீர் அவர்களுக்கு அற்றுக் கொடுக்கிறீர் சுவாமிக்கு நன்றி வெறுமையான வலையை வீசிக்கொண்டிருந்த வலை அலைச்சிக்கொண்டிருந்த பேதுருவை மீண்டும் ஒரு முறை என்று சொல்லி அவனை அழைத்துச் சென்று திரளான மீன்களை பிடிக்க நீர் அதிசயங்களை உன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கையில் அற்புதங்கள் அடையாளங்கள் உண்டாகிறது இந்த கால வேளையில யாரெல்லாம் தன்னை அர்ப்பணிக்கிறார்கள் உமக்கு கீழ்ப்படுத்துகிறார்களோ இயேசுவே என்னை எடுத்து பயன்படுத்தும் என்னை வணையும் என்று சொல்லுகிற இந்த நேரத்துல என் இயேசு ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்படுப்பீர் இப்பொழுதே பொறுப்படுப்பீரப்பா விடுதலை ஆக்குவீராக எந்த ஒரு வியாதியும் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும் ஜபித்துக் கொண்டிருக்கிற ஜபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே அற்புதங்கள் நடக்கும் உங்கள் சரீரத்தில் மாற்றங்கள் இருக்கும் அசைக்க முடியாத கரங்களை அசைத்து பாருங்கள் ஹாலே லூயா கேட்க முடியாத உங்களுடைய கே செவிகளை திறந்து கேட்டு பாருங்கள் பார்க்க முடியாத உங்களுடைய கண்களை இந்த நேரத்தில் நேசு திறப்பார் ஹாலே லூயா மங்கி எரிகிற திரிய அவர் அணையாதவன் அதை பிரகாசமாக எரிய செய்கிறார் உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மையான ஒளி என் ஒருவரே என் ஓசு இயேசு ஒருவரே அவர் கிருபையும் சத்தியமும் நிறைந்து இந்த பூமிக்கு வந்தார் என்று விதம் சொல்லுகிறார் மகாபரிசுத்தம் உள்ள தெய்வமே அப்பா எங்கள் நம்பிக்கையின் நங்கூரமே சூரியனை போன்ற பிரகாசத்துடையவற்றில் வல்லமை உம்முடையது மாட்சியமும் உடையது ராஜ்யம் உடையது எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்குவீங்க ஒரே தெய்வம் அப்பா ஐஸ்வர்யம் உம்மாலேயே வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு கனமும் உம்மாலேயே வருகிறது எல்லாவற்றையும் ஆளுகிற தெய்வம் பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செமிக்கிறேன் டேடி யாரெல்லாம் அப்பா கடன் வாரத்துல இருக்கிறார்கள் கடன் வாரத்தினால் சிக்கி இருக்கிறார்கள் அவர்களுக்கு புதிய வழிகளை என் இயேசு நீர் உண்டாக்குவீர் இந்த நேரத்தில் ஜபத்தை கேட்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய அத்தனை கடன் வாரங்களை ஆண்டவர் நீக்கி தரணும் பொருளாதார நெருக்கத்தை ஆண்டவராக இயேசு மாற்றி தருவீராக சுவாமி ஹாலே லூயா உன்னதமானவரே பிசாசின் கையில் அகப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் இயேசு இந்த காலை வேலையில் விடுதலை கொடுக்கணும் பிசாசினால் உண்டான வியாதிகள் விலைவினங்கள் எல்லாவற்றிலும் இருந்து என் இயேசு ஒவ்வொருடைய பிள்ளைகளை ஒவ்வொருவராய் சுகப்படுத்தி பலப்படுத்துவீராக பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உங்களுடைய நாம மகிமை படட்டும் ஹாலில் லூயா குடும்பங்களில் காணக்கூடிய குழப்பங்கள் கணவன் மனைவிக்குள்ள காணக்கூடிய பிரச்சனைகள் ஹாலில் லூயா இயேசுவே தேவனாகிய நீ நீதி செய்கிற நியாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறார் இப்பொழுதே பிள்ளைகளுக்கு நீதி செய்வீராக நியாயத்தை நீர் விசாரிப்பீராக நீர் விசாரிப்பீராக பிரிந்த உறவுகள் ஒன்று சேரத்தக்கதாக இயேசு அற்புதத்தை செய்வீராக சவிக்கப்பட்ட ஆவிகள் ஏவல் பிசாசுகள் பில்லி சுனி ஆவிகள் எதுவும் அப்பாத கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை குடும்பங்களை நெருங்கக்கூடாது ஜபத்தை கேட்கிற பொழுதே பரிசுத்த அக்கினியாய் என் ஆவியானவர் நீர் உலாவு வீராக ராஜா இந்த வார்த்தை கேட்டு என்னோட ஜபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே அப்பா கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வீடுகளுக்குள்ளும் தெய்வ பிரசனம் இறங்கட்டும் அந்த வெளிச்சம் உன்னதமான வெளிச்சம் ஒவ்வொரு பிள்ளையுடைய முகங்களை பிரகாசிக்க செய்யட்டும் அப்பா உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்யற மையான ஒளி இனியே சுனீர் ஒருவரே நன்றி பரிசு தாவியானவரையும் உமக்கு நன்றி கிருபையுள்ள தெய்வமே உமக்கு நன்றி உன்னதரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா இந்த ஜபத்தில் இணைந்த அந்த அதிகாலையில் கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அளவில்லாத அளவில்லாதவுடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிறைவான ஆசீர்வாதத்தினாலும் என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீடாக ஹாலி லூயா வியாதிகள் முழுவதுமாக இந்த காலை வேலையில் சுகமாகட்டும் எந்த பலவீனத்திலிருந்து உடைய பிள்ளைகள் உண்மை நோக்கி பார்த்தாலும் கல்வாரி சிலுவையிலிருந்து என் இயேசுவின் அளவில்லாத அன்பு ஊற்றப்படட்டும் என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரங்களை தொடரட்டும் அப்பா ஹாலி லூயா என் ஆண்டவராக இயேசு நீ சரியத்தில் ஏற்றுக்கொண்ட காயங்களிலிருந்து உண்டாகிற அந்த சுகம் ஒவ்வொருவரையும் தொடற்றும் எந்த வியாதிக்காக ஜெபித்தாலும் சரி ஜெபிக்கிற இந்த நேரத்தில் அற்புத சுகம் உண்டாகும் நிச்சயமாகவே இயேசு உங்களை சாட்சியாக நிறுத்துவார் பரிசுத்த ஆவியானவரே உற்சாகத்தின் ஆவியானவர் சுகமளிக்கும் ஆவியானவர் பலப்படுத்தும் ஆவியானவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றங்கள் உயர்வு மேன்மை உண்டாகட்டும் சுவாமி கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கருத்துடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் அளவில்லாத கிருவையும் சமாதானம் சந்தோஷம் நிறைவான ஆசீர்வாதம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக என்று சொன்னேன் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜபம் கேளுமங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே பிரியமான இந்த அதிகாலை ஜபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது மாத்திரமல்ல இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க இதன் மூலமாக அவர்களும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் கத்ததாமே உங்களை ஆசிர்வதிப்பார்கள் வல்லமை உள்ளது ரத்தத்தில் மகிழமை உள்ளது